MI Health Tips viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Uric acid, அதாவது யூரிக் அமிலம் அதிகமாக இருக்கிறவங்க என்னென்ன சாப்பிடலாம், எதையெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என் கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். யூரிக் அமிலம் என்பது இரத்தத்தில் சேரும் கழிவுப் பொருளாகும். பியூரின்கள் பொருட்களை உடல் உடைக்கும் போது உருவாகும் ஒரு ரசாயனமாகும். பியூரின்கள் உடலில் தானாக உற்பத்தியாகும். இது தவிர சில ஆட்டிறைச்சி, கல்லீரல், நெத்திலி மீன், உலர்ந்த பீன்ஸ், பட்டாணி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை எடுத்துக்கொள்ளும் போதும் உற்பத்தியாகிறது. இந்த அமிலத்தின் பெரும் பகுதி இரத்தத்தில் கரைந்து சிறுநீரகத்தை அடைகிறது. சிறுநீரகம் அதை வடிகட்டி சிறுநீர் மூலம் வெளியேற்றுகிறது. இவை உடலில் அதிகமாக இருந்தால் ஹைப்பர் யூரிசீமியா எனும் நிலை உண்டாகும். இவை மூட்டுகளில் படிந்து கீழ்வாதம் மற்றும் சிறுநீரக கல்லை தோற்றுவிக்கக்கூடியது. இதை தவிர எலும்பு, மூட்டு, திசு சேதங்கள், சிறுநீரக நோய் மற்றும் இதய நோய்களை உண்டாக்கவும் இது செய்கிறது. பியூரின்கள் அதிகம் உள்ள உணவுகள் மற்றும் பானங்கள் யூரிக் அமிலத்தின் அளவை அதிகமாக்கலாம். ஆகையால் இந்த அமிலத்தை குறைக்க உணவு கட்டுப்பாடு என்பது மிகவும் அவசியமாகும். யூரிக் ஆசிட்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்ன அப்படின்றத பார்த்தோன்னா, மது குடிக்கும் பழக்கத்தை முற்றிலும் கைவிட வேணும். மாட்டு இறைச்சி, பன்றி இறைச்சியை அதிகம் உணவாக எடுத்துட்ருக்கீங்க அப்படின்னா அதை உடனடியாக நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். இவை பியூரினை அதிகரிக்கும். அதனால் இவற்றை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதே போல் பிராய்லர் கோழி மற்றும் முட்டைகளை அதிகம் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இது நம் உடலில் பியூரின் அளவை அதிகரிக்க செய்யக்கூடியது. அதே போல் இனிப்பு அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு யூரிக் அமிலம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஆகையால் இனிப்பை குறைத்து கொள்வது சிறந்தது. இனிப்பு சுவை அதிகம் கொண்ட பழங்களை எடுத்துக்கொள்ளும்போது அதில் இருக்கும் ஃப்ரக்டோஸ் எனும் பொருள் உடலில் யூரிக் அளவை அதிகரிக்க செய்யுது. குறிப்பாக அன்னாச்சி, சப்போட்டா பழங்களை அதிக சத்துக்களை கொண்டிருந்தாலும் இவை உடலில் யூரிக் அளவை அதிகரிக்க செய்யுது. துரித உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், ஜங்க் ஃபுட்ஸ், அப்புறம் ரெடிமேட் உணவுகள் உள்ளிட்டவற்றை சேர்த்துக்கொள்வதை முற்றிலும் தவிர்த்தால் உங்களுக்கு யூரிக் ஆசிட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கும். அதே போல் ஒருவேளை யூரிக் ஆசிட்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சேர்க்க வேண்டிய உணவுகள் என்ன அப்படின்னா, ஆரஞ்சு, சாத்துக்குடி, தர்பூசணி போன்றவை நீர்ச்சத்து நிறைந்த பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். காய்கறிகளில் பூசணிக்காய், சௌச்சௌ, வெண்டை, புடலங்காய், பீர்க்கங்காய் போன்றவற்றை சேர்த்துக்கொள்ளலாம். எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய பருப்புகளை சேர்த்துக்கொள்ளலாம். பாதாம், வால்நட்ஸ் போன்றவை யூரிக் அமில அளவை குறைக்கும். இவற்றையும் நாம் சாப்பிட்டு வரலாம். அதே போல் தினமும் போதுமான அளவு தண்ணீர் குடிப்பது அவசியமாகும். சிறுதானிய உணவுகளையும் நாம் சேர்த்து கொள்ளலாம். இது போன்று உடல்நலன் சார்ந்த பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்முடைய MI Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you so much.